வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to thamizhma samayal.
வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தான். இது மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதை வச்சு இட்லி தோசை மாவு எப்படி பண்ணலாம், இட்லி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரெட் கலர் ப்ரௌன் கலரும் கலந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் தடி தடியாக இருக்கும். இதை பாரம்பரிய அரிசியில் ஒன்று. இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. இதில் ஜிங்க் சத்து, அயன் சத்து அதிகமாக இருக்குது. ரத்த சோகை இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறதுக்காக உதவும். உடம்புல ஸ்டாமினா, எனர்ஜி அதை வந்து அதிகரிக்கும். இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்குது. இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஃபுட் சாய்ஸாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து ஃபில்லிங்காகவே இருக்கும். நம்மளுக்கு வயிறு அடிக்கடி எதுவும் கண்டதும் சாப்பிட தோணாது, பசிக்காது அவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு. அதனால் இது வந்து தாராளமாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்கலேருந்து எடுக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக எடுக்கலாம். இப்போ நம்ம அளவுகளை பார்த்துக்கலாம். அளவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆழாக்கில் நான் வந்து ரெண்டு அழாக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியும் ஒரு அழாக்கு இட்லி அரிசியும் எடுக்க போகிறேன். நீங்கள் டம்ளர் அழாக்கு எதில் வேணால் எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட் அழாக்கு, இது ரெண்டாவது அழாக்கு அரிசி. இப்போது ஒரு அழாக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். தோசை நல்லா வரத்துக்காக ஒரு ஒரு அழாக்கு இட்லி அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தம் மூணு அழாக்கு அரிசி. இப்போ அடுத்து உளுந்து பார்க்கலாம். உளுந்து வந்து நான் முக்கால் அழாக்கு எடுத்திருக்கேன். ரேஷியோ நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு அழாக்கு அரிசிக்கு கால் அழாக்கு தான் உளுந்து நம்மளுக்கு தேவை. அதனால் மூணு அழாக்கு அரிசிக்கு முக்கால் அழாக்கு உளுந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சப்போஸ் நாலு அழாக்காக போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே இந்த அழாக்கு ஃபுல்லாகவே நீங்கள் உளுந்து எடுத்துக்கலாம். நான் இப்போ மூணு அழாக்குன்றதுனால முக்கால் அழாக்கு தான் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வெந்தயம் எடுத்துக்கிறேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இதை ஏன் தனியாக ஊற வைக்கிறேன்னா வந்து அவ்வளோ ஈஸியாக அரைப்படாது. அதனால் இதை தனியாக ஊற வச்சு தனியாக அரைக்க போடலாம். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கலாம். எல்லா தண்ணியும் வந்து கிளியர் ஆகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உளுந்தை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுருவேன். உளுந்து வந்து சில்லுன்னு அரைச்சா வந்து நம்மளுக்கு நல்லா புசு புசுன்னு மாவு வரும். அரிசிங்கெல்லாம் நல்லா ஊறணும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நான் மாவு அரைக்க போடுறேன். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கும் போது மாவு வந்து நல்லா புஃப்னு வரும். உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக வரும். அடுத்தது வந்து வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் அரைஞ்ச உடனே கிரைண்டரில் அடுத்தது மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மாவு வந்து ஸ்மூத்தாக ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு.
நல்லா அரைஞ்ச பிறகு எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்க உளுந்தையும் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவையும் எல்லாத்தையும் உப்பு போட்டு கையால் கலந்து வச்சாதான் நல்லா ஃபெர்மெண்ட் ஆகும். நல்லா கையால் கலக்கிட்டு ஒரு எட்டு மணி நேரம் இந்த மாவு புளிக்க வைக்கணும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு புளிச்ச பிறகு நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள், மாவு நல்லா புஃப்னு பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபெர்மெண்ட் ஆச்சுன்னா. ரொம்ப கலராதீங்க, லைட்டாக கலரி கலரி விடுங்க. இப்போ இதில் இட்லி ஊற்ற போகிறோம். இட்லிக்கு ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து நான் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிற தண்ணியை அதுக்கப்புறமா தான் இட்லி ஊற்றி வைக்கணும். இப்போ இட்லிகளை ஊற்றி இட்லி தட்டில் ஊற்றி வச்சாச்சு. ஹை ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு இட்லி. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன குச்சியை விட்டு நான் பார்க்குறேன். இந்த குச்சியில் எந்த மாவும் ஒட்டாமல் வந்ததுன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வேகணும்னு அர்த்தம். நல்லா க்ளீனாக வந்திருக்கு. இட்லி நல்லா வெந்துருச்சு. உடனே எடுக்காதீங்க, கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. அப்போ இட்லி வந்து ஒட்டாமல் நல்லா வரும். பார்த்திங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. பார்த்தாவே ட அமுக்கி காட்டுறேன் பாருங்கள், நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வந்திருக்கு இட்லி. இதை வந்து இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா வெள்ளை இட்லி தோசையும் சாப்பிடலாம், ஆனால் இந்த மாதிரியும் அடிக்கடி நீங்கள் இட்லியை வந்து சத்தான உணவாக வந்து இந்த மாதிரி மாற்றுனீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த மாவை வச்சு பார்த்திங்கன்னா நான் இட்லி தோசை ரெண்டுமே பண்ணேன். ரெண்டுமே ரொம்ப நல்லா வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. உங்கள் கருத்துக்களெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.